சில சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சதும் இந்த மண்ணுக்காகத்தான்.
ஒரு தலைமுறை போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு அவங்க ஊரே தெரியாது. இந்த அளவுக்கு இன்றைக்கி கிராமங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இது வந்து தென் மாவட்டத்தில் வந்து பல கிராமங்கள் இந்த மாதிரி இருக்குது. நானே அந்த மாதிரியான ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் தான், அப்படி தான் நான் சொல்லணும்.
Welcome to digitalvision.
டேய், உன் சேனலுக்கு இருக்கிறதே 10 சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அந்த 10 பேரும் இங்க இருக்கோம். நீ யாருக்கு வீடியோ போடுற?
நார்த்தில் இருந்து, ஆந்திராவிலேருந்து, பல மாநிலங்கள்லேருந்து வர்ற ஹீரோக்களுக்கெல்லாம், கேரளாவிலேருந்து, இப்படி பல மாநிலங்கள்லேருந்து வர்ற ஹீரோக்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க.
டேய், இவன் யூடியூப்காரன்டா. இந்த போனை வச்சுக்கிட்டு இவன் என்னென்ன பண்ணுவான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். mannanvoice சப்ஸ்கிரைபர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இன்னும் ஒரு 4 நாளில் மே 30ஆம் தேதி, மே 30 வெளியாக இருக்கக்கூடிய நம்ம mahesh அவர்கள் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் aandavan. இந்த படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மே 30ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. முதல்ல அந்த படத்தோட ஹீரோ அலடிப்பட்டி மகேஷ்வரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிஜிட்டல் மீடியாவில் வந்து தொடர்ந்து பல காணொலிகளை, பல கிராமங்களை, பல அழிந்து போன பல கிராமங்களை, ஆளே இல்லாத பல கிராமங்களெல்லாம் வீடியோ எடுத்து வந்து இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் எல்லார் மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்தவர் தான் அலடிப்பட்டி மகேஷ்வரன். இவர் வந்து பல விஷயங்கள், இவர் வந்து பல சமூக சேவை, அது கிட்டத்தட்ட சமூக சேவை மாதிரி தான். ஏன்னா நிறைய பேர் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு கிராமங்கள், நகரங்களுக்கு தான் போய் வீடியோ எடுத்து போடுவாங்க. பிரபலமான நகரங்களுக்கு போடுவாங்க. ஆனால் ஆளே இல்லாத, ஆளரவுமே இல்லாத கிராமங்களை தேடி சென்று வீடியோ எடுத்து போட்டவர் தான். டிஜிட்டல் மீடியாவில் வந்து பதிவு பண்ணவர் தான். அதன் மூலமாக அந்த கிராமங்களுக்கு வந்து பல முக்கிய பல விஷயங்கள் வந்து கிடச்சிருக்கு. நல்ல விஷயங்கள் வந்து அந்த கிராமங்களுக்கு நடைபெற்றிருக்கு. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை பண்ணவர் தான் வந்து mahesh. அவரோட அது என்னென்னு சொல்லணும்னா, அந்த மாதிரி தூத்துக்குடி, ராமநாதபுரம், இந்த சுற்றி விட்டா விருதுநகர், இந்த மாதிரியான கிராமங்களில் நடந்த உண்மையான சம்பவத்தை தான் வந்து அவர் அந்த படத்தில் வந்து படமாக எடுத்திருக்காரு. டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லி திருக்கண்ணன் அப்படிங்கிறவர் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அது டேரக்டருக்கும் ஹீரோவுக்குமே வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். இந்த படத்தில் இவர்களுக்கு உறுதுணையாக வந்து கலெக்டராக வந்து பார்த்திங்கன்னா கே backiyaraj அவர்கள் நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்தில் நடிக்க சம்மதித்ததே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னா ஒரு புதுசாக நடிக்கக்கூடிய ஹீரோ, ஒரு டேரக்டர் ஒரு நல்ல கதையை கொண்டுட்டு வரும்போது அதற்கு சப்போர்ட் பண்ணி கே backiyaraj அவர்கள் வந்து இந்த படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவித்து ஒரு நல்ல படம் வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இந்த படத்தை எடுக்கிறதுக்கு அவங்க நினச்சிருப்பாங்கல்ல, இந்த கண்டென்ட் நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கே நம்ம ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தென் மாவட்டத்தில் நிறைய கிராமங்கள் வந்து ஆள் இல்லாத கிராமங்கள் வந்து அதிகமாகிட்டு வருது. எல்லாருமே நகரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. தங்க நகரத்தை நோக்கி போனதுக்கப்புறம் அவங்களோட சொந்த ஊரே மறந்துடுறாங்க.
இது வந்து நிறைய ஊர்களில் இருக்குது. அது ஒரு தலைமுறை போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு அவங்க ஊரே தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி கிராமங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இது வந்து தென் மாவட்டத்தில் வந்து பல கிராமங்கள் இந்த மாதிரி இருக்குது. நானே அந்த மாதிரியான ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் தான் அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஊர் பார்த்திங்கன்னா வலுசைகிணறு, அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அதுவும் இப்போ ஆள் இல்லாத கிராமமாக தான் இருக்குது. நான் அதை வந்து ஏற்கனவே வந்து நானும் நம்ம சுபாஷ் சுடலை அவங்களும் சேர்ந்து அந்த கிராமத்தை வந்து நம்ம எடுத்து நம்ம மன்னன் வாய்ஸில் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த காணொலியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த காணொலியை போய் பாருங்கள். அதுவும் கிட்டத்தட்ட aandavan படத்து ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கிராமத்தை எடுத்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். வலுசைகிணறு கிராமத்தின் கதை அப்படிங்கிற பேரில் வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நிறைய கிராமங்கள் வந்து தென் மாவட்டத்தில் இருக்குது, ஆள் இல்லாத கிராமங்களாக மாறிட்டு வருது. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம mahesh அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே ஒரு கிராமத்துல தான் வந்திருப்பீங்க. ஸோ வந்திருப்பீங்க. இன்றைக்கி உங்கள் கிராமத்தை வந்து எந்த நிலைமை இருக்குன்னு நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக aandavan படத்தில் வந்து பாருங்கள். ஸோ தேட்டரில் வந்து இந்த மே 30ஆம் தேதி படம் வெளியாகுது. ஸோ அந்த படத்துக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். எல்லாருமே நம்மளும் எல்லோரும் ஒரு கிராமத்துல இருந்தால் வந்திருப்போம். அதனால் எல்லாருமே அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கஞ்சா கருப்பு, முத்துக்காளை, ஹலோ கந்தசாமி, இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு படமாக வந்திருக்கு, ஒரு ஃபேமிலி படமாக வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக மே 30ஆம் தேதி, அதாவது எங்கேயோ நார்த்துலேருந்து, ஆந்திராவிலேருந்து, பல மாநிலங்கள்லேருந்து வர்ற ஹீரோக்களுக்கெல்லாம், கேரளாவிலேருந்து இப்படி பல மாநிலங்கள்லேருந்து வர்ற ஹீரோக்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களிருந்து நம்மளிருந்து ஒரு சகோதரர் ஹீரோவாக வரும்போது அதற்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் என்ன நினைக்கிங்க, வெளியேருந்து வந்தால் தான் அது பெரிய ஹீரோ அப்படின்னு நம்ம நினைக்கிங்க. உள்ளேருந்து நம்ம கூட இருந்து வர்ற ஹீரோக்களும் பெரிய ஹீரோக்கள் தான். ஸோ அதனால் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு நீங்கள் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். லோக்கல் தேட்டரில் திரையரங்கில் படம் வெளியானால் கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் பாருங்கள். எல்லாருமே குடும்பத்தோடு போய் பாருங்கள். ஏன்னா எத்தனையோ படங்களுக்கு எத்தனையோ பேரை நீங்கள் வளர்த்து விட்ருப்பீங்க. எத்தனையோ தேட்டர்ஸில் எத்தனையோ ஹீரோக்கள் படங்களுக்கு ஃபேமிலியோடு போய் போய் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால் இன்றைக்கி அவங்க வந்து பெரிய ஹீரோக்களாக ஆயிருக்கலாம், அடுத்தடுத்த படங்களை கொடுத்துருக்கலாம். ஸோ நம்மளோட படம், நம்மளுடைய கதை, நம்ம கிராமத்தோட கதை அதிகமாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது போன்ற படங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அது போன்ற படம் எடுக்கிற ஹீரோக்களையும் டேரக்டர்ஸும் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்க அது போன்ற படங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை படம் எடுப்பாங்க. இல்லைன்னா ஃபாரின் படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரியான இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரியான ஃபைட்டு, இந்த மாதிரி ஆக்ஷன் இருக்கிற படங்கள் தான் தமிழ் சினிமாவில் வரும்.
என்னை கொல்ல போறதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு உங்களை காட்டாம விட மாட்டேன்டா.
நம்மளோட வாழ்க்கை வரலாறு, நம்மளுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட திரைப்படங்கள் வரணும் அப்படின்னா அது மாதிரி படம் எடுக்கக்கூடிய டேரக்டர்ஸ், அது மாதிரி வரக்கூடிய ஹீரோக்கள், அது மாதிரி வரக்கூடிய திரைப்படங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த aandavan திரைப்படம் வில்லியம் பிரதர்ஸ் இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம இந்த காணொலி மூலமாக நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். அதற்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி வாயிலாக வந்து மகேஷ் digitalvisionmahesh அவர்களுக்கு நான் அந்த காணொலி மூலியமாக என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ mannanvoice subscriber எல்லாருமே இந்த படத்தை வந்து கண்டிப்பாக லோக்கலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து எல்லாருமே தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸ் எல்லாருமே நீங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து ஷேர் பண்ணுங்கள். படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துட்டு அதோட ஃபோட்டோஸ், அதை பற்றியான ரிவ்யூஸ், இந்த படத்தை பற்றியான வீடியோஸ் எல்லாமே வந்து லோக்கல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். மன்னன் வாய்ஸில் நீங்கள் எனக்கு வந்து 6369075172 அந்த நம்பரில் நீங்கள் வந்து aandavan திரைப்படம் தொடர்பான உங்களோட வீடியோஸை நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக மன்னன் வாய்ஸில் நம்ம வந்து பதிவு பண்ணுவோம். மீண்டும் aandavan திரைப்பட குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிட்டு இந்த காணொலி வழியாக உங்களை விடைபெறுகிறேன். ஒரு அருமையான காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா?
இனிமேதான் சப்ஸ்கிரைப் பண்ண போறேன்டி.
சீக்கிரம் பெல் பட்டனை தட்டிடுவ.